தமிழகம், புதுச்சேரியில் வரும் 9ஆம் தேதி வரை வறண்ட வானிலை நிலவக்கூடும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதிகபட்சமாக திருப்பத்தூரில் 39 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது.
பவானி ஆற்று நீர் மீண்டும் நிறம் மாறி வருவதால் நோய் தொற்று பரவக்கூடிய அபாயம் ஏற்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் உள்ள பவானி ஆற்று நீர் சாயக்கழிவுகள் கலக்கப்படுவதால் மாசடைந்து வருகிறது. இந்நிலையில் 9 ஊராட்சிகளுக்கு விநியோகம் செய்யப்படும் குடிநீர் மஞ்சள் நிறமாக வந்துள்ளதால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த நீரை சோதனை செய்ய மாதிரிகள் சேகரித்தும் நீர்நிலை குறித்து அதிகாரிகள் மௌனம் காப்பதாக குற்றம் சாட்டியுள்ள பொதுமக்கள் சுத்தமான குடிநீர் வழங்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சென்னை எழும்பூர் கோடம்பாக்கம் இடையே ரயில் பாதை பராமரிப்பு
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன் வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
மற்றும் சிக்னல் மேம்பாட்டு பணிகள் நடைபெறவுள்ளது. இதன் காரணமாக தாம்பரம் கடற்கரை இடையே மதியம் 12:30 மணி முதல் 2 மணி வரை இயக்கப்படும் 7 புறநகர் மின்சார ரயில் சேவை 2 நாட்களுக்கு ரத்து செய்யப்பட உள்ளது. இரு மார்க்கங்களிலும் ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது.